ஆஞ்சநேயருக்கு பெருமாளாக அலங்காரம். நெத்தியில பச்சை கற்பூர திருவந்தாப்பு, நாடியில பச்சை கற்பூரம், வலது கையில சக்கராயுதம், இடது கையில சங்கம், அபய வைகுண்டகஸ்தம், கெடிகஸ்தம், வக்சஸ்தலம் சொல்லக்கூடிய பெருமாளுடைய வலது மார்புல அலர்மேலுமங்கை தாயார், இடது மார்புல பத்மாவதி தாயார், இடுப்புல தசா அவதார உட்யானம், தங்க பூநூல் தான் சாத்திண்டு ஏழு வளம் கொண்ட மகாலட்சுமி ஹாரங்கள்லாம் சாத்திண்டு ஆஞ்சநேயனுக்கு பெருமாளாக அலங்காரத்துல காட்சி கொடுக்கிறார். பகவான பிரார்த்தனை பண்ணிங்கோ. லட்சக்கணக்கான கற்களுக்கு மேல பதிக்கப்பட்ட அங்கி வஜ்ராங்கித கவச்சம் தேகம் முழுக்க சாத்திண்டு எப்படி திருப்பதி பெருமாள் மலையப்ப சுவாமி புஷ்பங்கி சேவையில காட்சி கொடுப்பாரோ அதே புஷ்பங்கி பூலங்கி சேவையிலையும் வஜ்ரங்கி கவச்சத்திலையும் நம்ம அஞ்சலி வரதன், இந்த சின்னாளப்பட்டி திண்டுக்கல் திவ்ய கஷேத்திரத்துல இருக்கக்கூடிய அஞ்சலி வரதராஜன் சிவசாதிக்கக்கூடியதான இந்த தீப ஒலி ஆராதனை ரொம்ப கிடைத்திருக்கிற காட்சி. பகவான பிரார்த்தனை பண்ணிக்கோ, நினைச்ச காரியம் கைகூடும். திருப்பதி பெருமாள் அலங்காரம் புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை முன்னிட்டு இப்படி ஆஞ்சநேயன் பெருமாளாக காட்சி கொடுக்கிறார். இத இதற்கடுத்து ஜனவரி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு பெருமாளாக தரிசனம் பண்ணலாம். அதற்கடுத்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு ஆஞ்சநேயர் பெருமாளாக அலங்காரம் காட்சி கொடுப்பார். வருஷத்துக்கு மூணு தடவை பெருமாளாக அலங்காரம். பகவான பிரார்த்தனை பண்ணிக்கோ. சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் ஜெகனசுதிஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீம் காந்தம் கமலநயனம் யோகிகிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம். தாழ்சடையும் நீள்முடியும் முன்மளவும் சக்கரமும் சூளரமும் பொன்னானும் திரண்டருவிப்பாயும் ஈரருவி போரருவியாய் திருமலை மேலந்தைக்கு நம்மாழ்வாருடைய பாசுரம். பகவான பிரார்த்திச்சுக்கோ. ஓம் நமோ நாராயணாய. ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதர.